நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. முப்பத்தெட்டு மாவட்டத்துக்கும் பார்த்தீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி நலத்துறையிலேருந்து பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் பணியிடத்துக்கு வந்து கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் நிறைய பேர் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. அவங்களுக்கான ஹால் டிக்கெட் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அது அந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து எழுத்து தேர்வு வந்து நாளை வந்து நடைபெறுகிறது. சரிங்களா? உங்களுக்கு டெஸ்ட் டேட் வந்து இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு. நிமிடங்கள் வந்து தொண்ணூறு மினிட்ஸ்னு போட்டிருக்காங்க. டோட்டல் கொஸ்டின் வந்து எழுபத்தஞ்சு கொஸ்டின், ஓஎம்ஆர் ஷீட்டு கொடுத்துருவாங்க. சரிங்களா? அதில் வந்து நீங்கள் அந்த எழுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ்க்கு வந்து ஸ்டார்ட் பண்ணணும். லாஜிக்கல் ரீசனிங் வந்து ஒரு பத்து கொஸ்டின்னு, குவான்டிட்டி அப்டிடியூட் வந்து ஒரு ten questions, computer basic awareness வந்து ஒரு பத்து கொஸ்டின்னு, ஜென்ரல் அவேர்னஸ் வந்து ஒரு பதினஞ்சு கொஸ்டின்ஸு, அடுத்து project spelling knowledge specific sorry project specific knowledge வந்து ஒரு முப்பது கொஸ்டின்ஸு. சரிங்களா? இந்த இதில் உங்களுக்கு வந்து இந்த டெஸ்ட்டில் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பர்சனல் இன்டர்வியூ வந்து வச்சுருவாங்க. சரிங்களா? இடத்தை மாற்றம் செய்திட முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. பூர்த்தி செய்யப்பட்ட அனுமதி சீட்டுடைய ரெண்டு பிரதிகளுடன் தேர்வு மையத்தில் காண்பிக்க வேண்டும். புகைப்படத்துடன் கூடிய அடையாள அட்டை, ஏதாவது ஆதார் அட்டை, பேன் கார்டு ஏதாவது கொண்டு வரணும். விண்ணப்பதாரர் நே தேர்வு நேரத்துக்கு முன் தேர்வு மையத்திற்கு வருகை புரிய வேண்டும். நேரம் கடந்து வருவோர் தேர்வுக்கு அனுமதிக்கப்பட மாட்டார்கள். தேர்வு அறையில் எந்த ஒரு தேர்வு தொடர்புடைய குறிப்புகள், கணினி, கால்குலேட்டர், மொபைல் ஃபோன் எதுவுமே அனுமதி கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. தங்களின் சொந்த பொருட்கள் மற்றும் உபகரணங்களின் பாதுகாப்பிற்கும் இழப்பிற்கும் தேர்வு மையம் பொறுப்பேற்காதுன்னு சொல்லியிருக்காங்க. அனைத்து கேள்விக்கும் சமமாக ஒரு மதிப்பெண் கொண்டுள்ளன. தவறான பதில் கேள்விக்கு மற்றும் பதில் அளிக்காமல் இருந்தால் நெகட்டிவ் மார்க் கிடையாது. அதனால் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது இந்த விவரங்களை கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தேர்வுக்கு செல்லும்போது பயணம் மற்றும் இதர படிகள் அவங்க அவங்களுடைய பொறுப்பு. விண்ணப்பதாரரின் பிரபலம் அல்லது வே எந்த ஆதரவு செய்யாமல் பரீட்சை மையத்தில் தகுதி பெறுவதை தவிர்க்க வேண்டும். விண்ணப்பதாரரின் விவரங்கள் ஏதேனும் தவறுகள் இருந்தால் இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று முப் மூணு மணிக்கு முந்தைய டிஎன் ஜாப் என்ற மின்னஞ்சலில் அதனை புகார் செய்ய வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. தேர்வின் ஆரம்பத்திற்கு பிறகு எந்த விண்ணப்பதாரரும் பரீட்சை முடிந்த பிறகு வெளியே போக அனுமதிக்கப்பட மாட்டார்கள். தேர்வு அறையில் வழங்கப்படும் வழிகாட்டுதலை கவனமாக பின்பற்ற வேண்டும். தேர்வு மையத்தில் எந்த ஒரு மறுப்பு புகார்கள் எதிர்கொள்ளும் போதும் விண்ணப்பதாரரின் மின்னஞ்சல் மூலமாக உதவி பெறலாம். இந்த அட்மிட் கார்டு விண்ணப்பத்தின் சரிபார்ப்பிலும் வழங்கப்படுகிறது. தேர்வு அறையில் புகைப்பிடித்தல், சிற்றுண்டி மற்றும் எந்த ஒரு பானமும் அனுமதிக்கப்படாதுன்னு சொல்லியிருக்காங்க. வேறு ரிலேட்டிவ் யாரும் இதில் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. சரிங்களா? நாளைக்கு வந்து இந்த எக்ஸாம் இருக்குது. இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். நிறைய பேர் அப்ளை பண்ணிட்டு இதை கூட மறந்துருப்பீங்க. இதில் இந்த multi purpose worker, office helper இதுக்கு தான் உங்களுக்கு அட்மிட் கார்டு வந்திருக்கு. இந்த ஆப்ஷனில் கிளிக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஓப்பன் ஆயிரும். இதில் உங்கள் ரெஃபரன்ஸ் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்து மொபைல் நம்பர் கொடுத்து கெட் அட்மிட் கார்டு அப்படின்னா ஓப்பன் ஆயிரும். நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க. அதில் வந்து இந்த ரெண்டு போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. மல்டி பர்பஸ் ஒர்க்கர் ஆன்லைன் அப்ளிகேஷனில் கொடுத்துருப்பீங்க. இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஆஃபீஸ் ஹெல்ப்பர் இதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா multi purpose worker sanitation and செக்யூரிட்டிக்கு வந்து தான் எக்ஸாம் நடக்குது. நூற்றி எண்பத்தெட்டு போஸ்டிங்க்கு வந்து நடக்குது. சரிங்களா? தொடர்ந்து நம்ம சேனலை வந்து பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் இதை ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.